அருள்விளக்க மாலை பாமலர் அறுபத்தொன்பது. ஐயமுறேல் என்றெனை யாண்டமுதளித்த பதியே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
வெய்யலிலே நடந்திளைப்பு மேவிய அங்கணத்தே மிகுநிழலும் தண்ணமுதும் தந்த அருள் விளைவே மையல் சிறிது ஒன்றிடந்தே மடந்தையர்கள் தாமே வலிந்து வரச் செய்விந்த மாண்புடைய நண்பே கையறவால் கலங்கிய போதக்கணத்தே போந்து கையறவு தவிர்த்தருளி காத்தளித்த துரையே ஐயமுறேல் என்றெனையாண்டமுதளித்த பதியே அம்பலத்து என் அரசே என் அலங்கல் அணிந்தருளே.